அவ வர்றதுக்குள்ள எப்படிதான் அவ வந்துட்டு நம்மளோட டேட் ஆஃப் பர்த் போட்டான்னு பாப்போம் அப்படின்னு மொபைலை எடுத்து இவன் கொஞ்சமா நோண்டி பார்த்துக்கிட்டு இருக்கா. ஹீரோயின் வந்த உடனே அதை பார்த்துட்டு வேக வேகமா ஐயோ பார்க்காதீங்க அப்படின்னு வந்து ஸ்விம்மிங் பூல்ல விழுந்துடுறா. ஸ்டார்டிங்ல ஹீரோக்கு தெரியல ஹீரோயினுக்கு நீச்சல் தெரியாதுன்றது. அதுக்கு அப்புறம் தான் ஐயோ ஐயோன்னு அலறதை பார்த்து வேக வேகமா போயிட்டு இவன் தூக்கிட்டு வரான். இப்ப எதுக்காக இவ்வளவு அவசரமா ஓடி வந்து இங்க விழுந்து சாகிறதுக்கு பாக்குற, உன் மொபைலை தானே நான் பார்த்தேன், அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி இவன் கேட்கும் போது ஐயோ நம்ம பேசாம மயக்கம் வந்த மாதிரி மயங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே மயங்கிடுறா. இப்ப நீ எழுந்துக்கலன்னா எனக்கு வேற வழியே இல்லை, உனக்கு சிபிஆர் பண்ணி உனக்கு நான் என் மூச்சு காத்து கொடுத்து உன்னை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட போறானா. ஐயோ எனக்கு ஒண்ணுமே ஆகல, எனக்கு லைட்டா தலை சுத்துன மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்றா. எங்க உட்காரு, ஃபர்ஸ்ட் உன்னோட ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிடுச்சு, தலையெல்லாம் ஃபர்ஸ்ட் தோட அப்படின்னு சொல்லி டவலை கொடுக்குறான். கொஞ்ச நேரத்துலயே சோனியா அந்த இடத்துக்கு வர, ஐயோ எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்த மாதிரியே அங்க தண்ணியில விழுந்துடுறா. இவன் பாட்டு ஏறி கிளம்ப ஆரம்பிச்சிடுறான். அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணலையா அப்படின்னு கேட்கும் போது, ஆமா அவளுக்கு நீச்சலே தெரியாம தான் ஸ்விம்மிங் சூட்லாம் போட்டுக்கிட்டு இங்க வந்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கலாச்சிட்டு ஹீரோயினை கூட்டிட்டு அங்க இருந்து போயிடும். இவளுக்கு செம பல்ப் ஆயிடுது. இவளுக்கு ஒரு எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான். அவனை வந்துட்டு என்ன பண்ற அப்படின்னு பார்த்தா தூண்டி விடுறான். எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான் தேவை, ஹீரோயினை எப்படியாவது ஹீரோ எதிர்க்க அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அவ்வளவுதானே, அப்பனா நான் வந்துட்டு என் அழகுல மயங்கி அவளை என் வலையில விழ வச்சிடுறேன், அதுக்கப்புறம் எனக்கு அந்த பொண்ணு யூஸ் ஆவா, உனக்கு ஹீரோ கிடைப்பான்ல, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்றான். இப்பதான் ஹீரோ வந்துட்டு கேக்குறான் மொபைலை கொடுக்கறதுக்கு முன்னாடி, அது எப்படி நீ வந்து என்னோட டேட் ஆஃப் பர்த் பாஸ்வேர்டா வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஐயோ சிக்கிட்டோமே அவன் பார்த்துட்டான் அப்படின்னு சொல்லி ஹீரோயினுக்கு தெரிஞ்சிருச்சு. அது ஒன்றும் இல்லை, ஆக்சுவலா வந்து பார்த்தா என்னோட டேட் ஆஃப் பர்த்தும் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி கதை விடும்போது, நீ என்னை விட 5 வயசு சின்ன பொண்ணு, அப்ப வருஷம் எப்படி கரெக்டா இருக்கு அப்படின்னும் போது ஐயோ இதுல சிக்கிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறா. இருந்தாலும் டக்கு டக்குன்னு அவளுக்கு பொய் வருது. அது எங்க அண்ணாவோட இயர், அதையும் என்னோட டேட் ஆஃப் பர்த்தையும் நான் சேர்த்து இதுல வந்து பாஸ்வேர்டா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டிடுறா. ஆனா இதுக்கு மேல நின்னா இவன் இன்னும் என்னென்ன கேள்வி கேட்பான்னு தெரியலன்னு சொல்லிட்டு மொபைலை புடுங்கிட்டு வேக வேகமா ஓடுறா. ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இவனோட ஜெர்க்கினை எடுத்து அவளுக்கு போட்டு விட்டுட்டு இப்படியே ஈர துணியோட எல்லா இடத்துலயும் சுத்திக்கிட்டு இருக்காத, எவ்வளவு பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறான். இந்த குட்டி பூனை ஏதோ வந்துட்டு பொய் சொல்லி ஏமாத்துது, அது என்னன்னு மட்டும் தெரியட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு அப்படின்னு தனியா சிரிச்சுக்கிட்டு இருக்கான்.